வணக்கம். ஐரோப்பாவெங்கிலும் அச்சமும் பதற்றமும் ஆட்டி படைக்கிறது. ஆம், ஐரோப்பியர்கள் அச்சத்தில் உறைந்து போயிருக்கிறார்கள். ஒரு கொலை முயற்சி. ராபர்ட் பிகோ ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய பிரசிடென்ட், ஜனாதிபதி. அவர்தான் நேற்று படுகொலை முயற்சிக்கு ஆளானவர். இன்று வரை, இப்போது வரை அவர் ரொம்ப கிரிட்டிக்கலான உடல்நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் ஐரோப்பாவில் ஏன் பதறாங்க? ஐரோப்பாவில் இந்த மாதிரி படுகொலைகள் நடக்கலையா? படுகொலை முயற்சிகள் ஐரோப்பியர்களுடைய அமைதியான வாழ்வுக்கு இந்த கொலை முயற்சி ஊர் விளைவிக்குமா? இதற்கு பின்னால் இருப்பது யார்? சிஐஏவா? ராபர்ட் ஃபிகோ யார்? இதெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். வாங்க பார்க்கலாம். பேச்சுரிமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் உங்களை வந்து உங்கள் கதவை தட்டும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ராபர்ட் பிகோ ஸ்லோவாக்கியாவுடைய ஜனாதிபதி. ஸ்லோவாக்கியா என்பது செக்கோஸ்லோவாக்கியாவிலிருந்து பிரிந்த ஒரு நாடு. செக்கோஸ்லோவாக்கியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திற்கு பிறகு ரஷ்யாவோடு சேர்ந்திருந்த ஒரு கம்யூனிச நாடு. கம்யூனிச நாடாக ரஷ்யாவால் மாற்ற இரண்ட இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அது ரஷ்யாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. ரஷ்யாவால் கம்யூனிச நாடாக மாற்றப்பட்டது செக்கோஸ்லோவாக்கியா. அதன் பிறகு ரஷ்யா சோவியத் ஒன்றியம் உடைந்த பிறகு செக் மற்றும் ஸ்லோவாக்கிய குடியரசு என்று இரண்டாக அவர்கள் மனப்பூர்வமாக தனித்தனி நாடாக மாறினார். இதே மாதிரி மனப்பூர்வமாக இரண்டு நாடுகளாக மாறியவர்கள் அவர்களும் பால்கன் கண்ட்ரிஸ் தான், செர்பியாவும் மாண்டினிக்ரோவும். அவர்கள் இருவருமே ரெண்டு நாடுமே மணமண ராசியாக அவங்க தனித்தனியாக போய்விட்டார்கள். இந்த ஃபிகோ, ராபர்ட் ஃபிகோ அதாவது இந்த ஸ்லோவாக்கியா ஜனாதிபதியாக இருந்தாலும் ஸ்லோவாக்கியா ஒரு நேட்டோ நாடு. நேட்டோ நாட்டினுடைய நேட்டோவில் அங்கம் வகித்தாலும் அவர் ரஷ்யாவை ஆதரிக்கிறார். இந்த உக்ரைன் விஷயத்தில் ரஷ்யாவை ஆதரிக்கிறார் பிகோ. அதெல்லாம் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட முடியாதுன்னு சொல்லிட்டார். இந்த உக்ரைன் விஷயத்தில் ரஷ்யாவை ஆதரிக்கும் நாடுகள் ஹங்கேரி, பெலாரஸ். அது பெலாரஸ் நேட்டோ நாடு இல்லை, ஹங்கேரி நேட்டோ நாடு.
அதே போல பல்கேரியா நேட்டோ நாடு, இது ஸ்லோவாக்கியா, செக் குடியரசும் ஆதரிக்கிறாங்க. இவங்க எல்லோருமே எல்லோருமே நேட்டோ நாடுகள். ஆனால் உக்ரைன் விஷயத்தில் ரஷ்யாவை ஆதரிக்கிறார்கள். சரி, நில அமைப்பு என்பது ஸ்லோவாக்கியா ஒரு பக்கம் ஹங்கேரி, இன்னொரு பக்கம் உக்ரைன், ஒரு பக்கம் போலந்து, இன்னொரு பக்கம் செக் குடியரசு. இப்படி சுற்றி சூழப்பட்ட ஸ்லோவாக்கியா ஐரோப்பாவின் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற இனக்குழு. போரிடுவதில் சாமர்த்தியசாலிகள், எதற்கும் அஞ்ச மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். ஆனானப்பட்ட துருக்கிய முல்லாக்களை எதிர்த்து நின்று களத்திலே வீரமாக போராடியவர்கள். ஸ்லோவாக்கிய இனம் என்றால் பாரசீகத்திலிருந்து துருக்கியிலிருந்து அத்தனை பேருக்கும் சிம்ம சொப்பனம். ஸ்லோவோக்கியர்களுடைய அந்த உரத்த குரல், எழுப்பும் ஓசை, குதிரைகளின் கனைப்பு, பாய்ச்சல் இதெல்லாம் ஒரு காலத்தில் பதினாறாம் நூற்றாண்டு பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பாவை எங்கினும் ஒழித்தது. ஐரோப்பாவின் இதயபாகம் முழுவதும் ஐரோப்பாவின் அத்தனை மெர்சினரிகளும் கூலிப்படையிலும் இருந்தார்கள். ஐரோப்பாவினுடைய போர்களிலெல்லாம் பங்கேற்ற ஒரு நாடு, இனக்குழு ஸ்லோவாக்கியா. சரி, இந்த ஸ்லோவாக்கியா அதிபரை படுகொலை செய்வதின் மூலம் இதற்கு பின்னணியில் இருக்கிறது யார்? நிச்சயமாக சிஐஏவா, அமெரிக்க சிஐஏவா, அல்லது உக்ரைனுடைய இன்டெலிஜென்ஸா, அல்லது போலந்தினுடைய இன்டெலிஜென்ஸா? ஆனால் புதின் உடனடியாக இதற்கு எதிர்வினையாற்றி கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் இன்றைக்கு சைனாவில் இருக்கார். கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். உண்மைகள் வெளிப்படும், உண்மையை வெளிக்கொண்டு வர ரஷ்யா தொடர்ந்து முயலும், இதற்கு காரணமானவர்களை ரஷ்யா நினைவில் வைத்துக் கொள்ளும், இதன் மூலம் ரஷ்யாவை சீண்டி பார்க்க நினைத்தால் விளைவுகள் விபரீதமாக அமையும் என்று எச்சரித்திருக்கிறார். இதனுடைய இன்னொரு துணி என்னன்னா, இது வந்து அமெரிக்க சிஐஏயுடைய அமெரிக்க சிஐஏயுடைய விஷயம்தான். அவர்கள்தான் இதிலே தலையிட்டிருக்கக்கூடும், அவர்கள்தான் இதை முன்னெடுத்திருக்கக்கூடும், அவர்களுடைய முயற்சி தான் இது, அவர்களுடைய உதவி இல்லாமல் இது நடக்கவில்லை என்று ஐரோப்பாவெங்கிலும் பேச்சு அடிபடுகிறது. ஏனென்றால் புதினை ஆதரித்தால் ஆதரிக்கின்ற நாடுகளின் ஜனாதிபதிகளுக்கு இதுதான் முடிவு. நேட்டோவை எதிர்த்து புடினை நீங்கள் ஆதரித்தால், ரஷ்யாவை ஆதரித்தால் அந்த ஜனாதிபதிகளுக்கு இவர் இதுதான் முடிவாக அமையும் என்று காட்டுவதற்காகவே சிஐஏ செய்திருப்பதாக பரவலாக செய்திகள் அடிபடுகின்றன. என்ற எஃப்பிஐ என்பது அமெரிக்கா உள்நாட்டு அமெரிக்காவின் உள்நாட்டுக்குள் உள்ளுக்க இருக்கிற அமெரிக்காவுக்குள்ள நடக்கிற புலனாய்வு புலனாய்வு அமைப்புகள், எதிரிகளை பழிவாங்குவது, மாஃபியாக்களை ஒடுக்குவது, இதெல்லாம் எஃப்பிஐ பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு வெளியே சீக்ரெட் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் எனப்படும் சிஐஏ தான் பண்ணுவாங்க. இந்த சிஐஏ தான் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று ஐரோப்பியர்கள் சந்தேகிக்கிறார்கள். காரணம் இதுதான், புடினை ஆதரிக்கின்ற ஜனாதிபதிகளை மிரட்டுவது, மிரட்டி வழிக்கு கொண்டு வருவது. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் கைவந்த கலை. ஏற்கனவே லிபிய ஜனாதிபதி மம்மர் கடாபியை கொல்வதற்கு ஐநாவிலேயே ரீசொல்யூஷன் பாஸ் பாஸ் பண்ணிக்கிட்டு வந்த ஒரே நாடு அமெரிக்கா. நேட்டோ அப்படித்தானே, ஒரு ஒரு மனுஷனை கொலை பண்ணுறதுக்கே ரிசொல்யூஷன் பாஸ் பண்ணவங்க. ஆனால் இது அப்படி அல்ல. ஏன் ஐரோப்பியர்கள் அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள், பீதியடைகிறார்கள் என்றால், இந்த வலிமிகுந்த துயர் மிகுந்த இரண்டாம் உலகப் போரும் முதல் உலகப் போரும். இந்த முதல் உலகப் போருக்கு வித்திட்டதே ஒரு படுகொலைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுகளில் ஆஸ்திரிய இளவரசர் அதனுடைய அதாவது அவர்களுடைய பகுதி என்று உரிமை கொண்டாடிய சரையேவா, செர்பியா சரையேவாருக்கு வருகிறார்கள். அவர்களை செர்பியாவினுடைய இரண்டு இளைஞர்கள் சுட்டுக் கொன்னுடுறாங்க, கொலை செய்து விடுகிறார்கள். அந்த ஸ்பார்க் வெடித்து தீயாக, பெருந்தீயாக பற்றி கொண்டு, அணைக்க முடியாத தீயாக பற்றி கொண்டு முதல் உலகப் போருக்கு வழிவகுக்கிறது. முதல் உலகப் போரிலே மிகப்பெரிய அழிவுகள் நடக்கின்றன. அது முடிந்தது. முதல் உலகப் போர் முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டில் முடியுது. அதன் பிறகு வெர்சைல்ஸ் உடன்படிக்கை, ஜெர்மனி அடிமைப்படுத்தப்படுகிறது, வீறு கொண்டெழுகிறது ஜெர்மனி. பிறகு பெரும் நாசத்தையும் உயிரிழப்பையும் ஏற்படுத்திய இரண்டாம் உலகப் போருக்கு வித்திட்டது முதல் உலகப் போர். முதல் உலகப் போருக்கு வித்திட்டது இந்த படுகொலை. ஆகவேதான் ஐரோப்பியர்கள் இப்போது உக்ரைனில் மிகப்பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு. நேட்டோ உக்ரைனை உக்ரைனை தண்டிக்கும் விதமாகவும் நேட்டோவை தண்டிக்கும் விதமாக விதமாகவும் ரஷ்யா வெற்றி மேல் வெற்றி பெற்று கொண்டு வருகிறது. ரஷ்யாவுக்கு பின்னால் ஆசிய நாடுகள், அதாவது குறிப்பாக பலம் பொருந்திய இஸ்லாமிய நாடுகள், அதன் அமைப்புகள் எல்லாமே ரஷ்யாவின் பின்னாலே திரண்டிருக்கிறார்கள். துருக்கியும் கூட நேட்டோவில் இருந்தாலும் ரஷ்யாவை ஆதரிக்கிறது. அது மட்டுமல்ல, ஐரோப்பா நடுங்குவதற்கு காரணம் இன்னொன்று, ஆப்பிரிக்காவிலிருந்து அமெரிக்கா வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. பெரும்பாலான ஆப்பிரிக்க நாடுகள் ஐரோ அமெரிக்காவை வெளியேற்றி வருகின்றன. அங்கெல்லாம் ரஷ்யா போ சென்று அந்த நாடுகளுக்கு பாதுகாப்பளிக்கிறது. இதுதான் ஐரோப்பியர்கள் பயப்படுவதற்கான ஒரு மிகப்பெரிய காரணம். எங்கே மூன்றாம் உலகப் போர் வெடித்து விடுமோ, இந்த உக்ரேனிய ரஷ்ய போர் ஐரோப்பா ஐரோப்பா முழுவதற்கும் பரவிவிடுமோ என்று பயப்படுகிறார்கள் ஐரோப்பிய மக்கள். இந்த படுகொலை முயற்சி அவர்களை அச்சத்திலே உறைய வைத்திருக்கிறது.
மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.